வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்க படிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட் இல்லைங்க. வடக்கு வாசல் வச்சுங்க, வடக்கு சைட்டுங்க. இது இது வந்து ஹாலுங்க, பதினாறுக்கு பதினேழுன்னுங்க. ஃபுல் கபோர்டு ஒர்க்குங்க, டிவி யூனிட் ஒர்க்குங்க, பூஜா டிவி ஒர்க்கு அப்படின்னுங்க, ஃபால் சீலிங் ஒர்க் அப்படின்னு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. பதினாறுக்கு பதினேழு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து டைனிங் வித் கிச்சனுங்க. எட்டுக்கு பதினாறுங்களவு நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. எல்லாமே மாடுலர் கிச்சன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கப்போர்டு ஒர்க்குங்க, கிரானைட் ஒர்க்குங்க, அது வந்து செல்ஃப் ஒர்க்குன்னு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்துங்க இந்த டபுள் பெட்ரூம் எடுங்க, ரெண்டு பெட்ரூமே வந்துங்க உங்களுக்கு அட்டாச் வந்துடும். இது மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலேங்க பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. கப்போர்டு ஒர்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சிருச்சுங்க. ஒர்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. இது மூணுக்கு ஏழுங்கிற சைஸ்லேங்க நல்லா பெரிய சைஸ் பா பாத்ரூமாகவும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். எல்லாமே வந்து நாலுக்கு ரெண்டு டைல்ஸுங்க. எல்லாமே பிராண்டட் ப்ராடக்டாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாம். இது ஒன்று வந்து கிட்ஸ் பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குது. வித் அட்டாச்சோடய உங்களுக்கு வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணிட்டாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குதுங்க. அந்தளவுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஆறுக்கு ஏழுன்னுங்க, வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.